அப்புறம் இந்த சுத்த ஆகாரத்தை சுத்த மாய அணுக்கள் சாப்பிட்டு அது வளர்ந்து அடுத்த லேயருக்கு போகும். அந்த அந்த அணுக்கள் ஆற்றல் பெற்றோம். ஆற்றல் பெற்றுக்கொண்டு பிரம்மன் என்ற அணுக்கள் புதிய அணுக்களை படைக்கும். கலைவாணி என்ற அணுக்கள் கலைகளை வெளிப்படுத்தும், நல்ல ஞானத்தை கொடுக்கும், கலைகளையும் ஞானத்தையும் கொடுக்கும். கொடுத்து அதுல இருந்து அது சாப்பிட்டு மிஞ்சம் கொஞ்சம் விற்கும். ஆனா கலிபுருஷ அணுக்கள் இருக்கு பாருங்க, ஒரு மிச்சம் கூட வைக்காதான். எப்படி சிங்கம் புலி அடிச்சுக்கின்னு சாப்பிட்டது இன்னொரு ஜீவனுக்கு கொடுக்கறது கூட அது தயங்கும், சரிங்களா? ஆனா இங்க இருக்கிற இந்த கலிவட்ட அணுக்கள் அழிஞ்ச உடனே சுத்த அணுக்கள் அந்த உணவை எடுக்கும் போது தனக்கு இருக்கிறது போல மற்ற அணுக்கள் மேல இருக்குது, அதுக்கும் உணவு வேணும், கொஞ்சம் விட்டு வைக்குமா. அப்படி இந்த உணவுடைய ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு லேயரா போகும்போது அடுத்ததா போகும்போது எங்க தெரியுமா பண்ணிக்கும், அடுத்த லேயர்ல அரக்க அணுக்கள் இருக்கும், அசுத்த மாயா அணுக்கள். அந்த அசுத்த மாயா அணுக்களை தாண்டி தான் சுத்த மாயா அணுவாகிய ஆண் அணுக்கள் ஆதிக்கத்தை உடைய விஷ்ணு அணுக்கு போகும். அப்புறம் பெண் அணுவாகிய மகாலட்சுமி அணுக்கு போகும். அதுக்கப்புறம் லேயர்ல மூணாவது லேயர்ல அந்த களி அணுக்கள் கலி புருஷனுடைய ஆதிக்கத்துல செயல்படுற அரக்கர் அணுக்கள், அசுத்த அணுக்கள். அதை தாண்டின ஒண்ணு ருத்ரன் என்ற சுத்த மாய அணுக்கள். அதுக்கப்புறம் உமையவள் என்கின்ற அன்பையும் அருளையும் கொடுக்கக்கூடிய அணுக்கள் உமையவள் என்ற அணுக்கள். இதுதான் கலியுக மூன்று வட்ட அணுக்கள். இதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மூன்று விஷயத்தை தான் தெரிஞ்சுக்கணுமா. அப்புறம் தோபாராய கணக்கள், கிருதய கணக்கெல்லாம் போகும்போது ஏழாவது, இது 6 தாண்டி 7 8 7 8 நிலைக்கெல்லாம் நம்மளுடைய உணவினுடைய ஆற்றல் அந்த அணுக்களுக்கு போச்சுன்னா பல சித்தி நிலைகள் கைகூடும், அற்புதமான நிலைகள்லாம் கைகூடும், யோக நிலையெல்லாம் கைகூடும். அப்புறம் சத்தியகுண அணுக்களுக்கு போகும்போது ஞானம் சித்திக்கும். இதுதான் முறை. இப்படிதான் வர்ணம் என்பது கலி புருஷன் காலத்தில் நடந்த உண்மை. ஆனால் இதை அப்படியே வள்ளல் பெருமானாரு மாத்திட்டார். இதுதான் களி கண்ட அற்புத காட்சி.